அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். வீடியோ கொடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகிடுச்சு. எதனால் கொடுக்கல, என்னத்தினால கொடுக்கலன்னு ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வீடியோலாம் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்க பார்க்குறேன். அதுக்கப்புறம் ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலாம் வந்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடியோ எடுத்து வச்சு எடிட் பண்ண டைம் இல்லாமல் இருக்குது. என்னுடைய மகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக மேரேஜ் முடிச்சுட்டு நல்லா சீரும் சிறப்புமாக மிக கிராண்டாக நம்ம வந்து ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடித்து வச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளை அழைப்பு, பொண்ணு போய் மாமியார் வீட்டில் வந்து பால் காய்ச்சுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வேலைகளையுமே நல்லபடியாக அதுங்களுக்கு அதுங்களுக்கான எல்லாமே முடித்து வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே நம்ம வந்தாச்சு. இந்த ஒவ்வொரு வீடியோவும் பார்த்திங்கன்னா நம்ம பொண்ணுக்கு நம்ம வந்து பொண்ணு வீட்டிலேருந்து நம்ம சீர் கொடுப்போம்ல, அதாவது பொட்டி சீர் கொடுப்போம்ல, அந்த வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஷார்ட் வீடியோவில் கூட கொஞ்சம் சிம்பிளாக தான் பார்த்திங்கன்னா ஷார்ட் வீடியோ கொடுத்துருப்பேன். இப்போ லாங் வீடியோ பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறேன். நிறையா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை. மருமகன் வர வீடுனா சும்மாவா, செம்ம பிஸி, செம்ம என்ஜாய்மெண்ட்டில் போய்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த செகண்ட் வரையும் பார்த்திங்கன்னா நம்ம வீடு ரொம்ப சிறப்பாக நல்லா களை கட்டி இருக்குது. ஏன்னா மருமகன்லாம் வந்துக்கிட்டு போய்கிட்டு வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்களா, ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் துவா செய்யுங்க பொண்ணுக்கும் எங்கள் வீட்டு மருமகனுக்கும். வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவும் வரக்கூடும் இன்ஷால்லா. பார்த்தீங்கன்னா இந்த இதில் நான் கொடுத்துருக்க ஒவ்வொரு திங்ஸுமே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி ஒவ்வொரு திங்ஸும் அழகாக நாங்கள் பேக்கிங் பண்ணி தான் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம டெக்கரேஷன்லாம் பண்ணி இது மாதிரி நம்ம எடுத்து நம்ம எப்படிலாம் அதை நம்ம அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். நம்ம கொடு எப்பயுமே பார்த்தீங்கன்னா முஸ்லீமை பொறுத்த வரையுமே பொண்ணு வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு போகும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கரசக்குடம் நான் வீடியோ போட்டிருப்பேன். அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்து அனுப்புவோம். பொண்ணு வந்து மூணாம் நாள் அன்னைக்கு பால் காய்ச்ச போகிற ஒரு மொதல் நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நாள் பால் காய்ச்சுவாங்க. மொதல் நாள் பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுருவோம். அப்போ தான் நம்ம இந்த பெட்டி சீரை நம்ம கொடுத்து அனுப்புவோம். நல்லா ஒவ்வொரு திங்ஸுமே ஒவ்வொரு பொருளுமே பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாகவும் பார்த்து பார்த்து வாங்கி தான் நம்ம இந்த மாதிரிலாம் வந்து பொண்ணுக்கு கொடுத்து அனுப்பியிருந்தோம். எல்லாமே நல்லா லுக்காகவும் நல்லா கிராண்டாகவும் அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா ரெகுலராக நிறைய வீடியோ கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா கல்யாணத்தன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு கிலோ கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கேக் வாங்கி நம்ம வெட்டி நல்லா கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோழன் சாப்பாட்டுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்லபடியாக தோழன் சாப்பாடும் கொடுத்துட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லபடியாக வெட்டிட்டு மாப்பிள்ளை மருமகன் நம்ம வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தது. ரொம்ப சூப்பராகவும் நல்ல கிராண்டாகவும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் போணுச்சு. நிறையா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வீடியோ நான் கொடுக்குறேன். இப்போயே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வீடியோ கொடுக்க கூட டைம் இல்லை.